நேர்மையாக இரு. இன்றைக்கி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த பொழுதும் இந்த செகண்டு இந்த நாள் இந்த நொடி ஒரு மனிதனுக்கு நிச்சயம் கிடையாது. இன்றைக்கி யாருக்குமே இப்போ இருக்க மனிதன் இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தா என்ன யாருக்குன்னு எதுவும் கேரண்டி கிடையாது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஆடு மாடு கோழி கூட கெடு இருக்கான், மனிதனுக்கு கெடு கிடையாது. இன்றைக்கி எப்படின்னா நிறையா பேர் வாழ்க்கையில் முன்னுக்கு போகிறது பயந்துக்கிட்டு எப்படி குனி உட்காந்து தெரியுமா? அடுத்தவங்க நம்மளை என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்ட்டு அவங்களே கண்காணித்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையை வீரணித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் முன்னுக்கு போகணும்னா நம்ம என்ன செய்யணும்? முத விமர்சனத்தை தாண்ட வேண்டும். விமர்சனம் என்ன, நம்மளை வந்து அவங்க எந்த சொல்கிறாங்க அது சொல்கிறாங்கன்ட்டு அதை நினைத்து கொண்டு நம்ம வாழ்க்கையில் அவங்களே பார்த்து கொண்டிருந்தால் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு போக மாட்டோம், பின் நோக்கி தள்ளப்படுவோம். நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு போனோம்னா நம்ம வந்து குறிக்கோள் வச்சு நம்முடைய இலக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரே நோக்கமாக குதிரைக்கு இன்றைக்கி நிறையா இந்த காலத்தில் அதிகமாக இல்லை, இன்னும் ஒரு 10-20 வருஷம் பேக்கில் போனோம்னா அப்போ வந்து ஒரு குதிரைக்கு குதிரை வண்டியில் ஓர மாதம் ரெண்டும் கண்ணில் கட்டிடுவாங்க. எதுக்காக கட்டுவாங்கடா, இந்த குதிரையை வந்து அக்கம் பக்கம் வேடிக்கை பார்த்துட்டே போமா, எங்கிட்ட இறை இருக்குது என்ன இருக்குன்னு பிறமக்கத்துல போமா. அப்போ அந்த இறையை பார்த்துட்டு போகும்போது சரி, சரி, வண்டி முன்னுக்கு போகாமல் போகாது, அதனால் வந்து குதிரையை கண்ணை கட்டிடுவாங்க, நேராக பார்த்து போகணும் ஒரு வழியாக. அதேமாரி ஒரு மனிதன் உங்களுடைய பார்வை ஸ்ட்ரெயிட் பார்வை பொறுத்து நம்முடைய இலக்கை வைத்து ஒரே குறிக்கோளாக நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு போனோம்டா, இந்த இலக்கை அடையணும்னு முன்னுக்கு போச்சு ஒரே போனோம்டா நம்ம இலக்கை அடைவது ஈஸியானது. இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து நிறையா இலக்கை யாரும் நோக்கி செல்வதில்லை. அடுத்தவர்கள் என்ன செய்கிறாங்க, நம்மளை யார் என்ன சொல்கிறாங்க, அவங்கள போய் நம்ம என்ன செய்யணும், அவங்க ஒன்று சொன்னால் நம்ம ரெண்டாக போய் அவங்கள வந்து சண்டை போடணும். இப்படியே வாழ்க்கையில் போயிட்டு தான் இருக்காங்க. நம்ம இதெல்லாம் தாண்டி விமர்சனம் தாண்டி போயிட்டோம்டா நம்மளை விமர்சித்தவர்கள் 1000ல் ஒன்றா லட்சத்தில் ஒரு ஆளாக இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து நம்பர் 1 இடத்துல வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். என்றைக்குமே நம்ம எந்த ஒரு சூழ்நிலையுமே விமர்சனங்களை தாண்டி ஒரு மனிதன் யார் போகிறாங்களோ அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கும், அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஏண்டா கஷ்டப்பட்டு ரவும் பகலும் படித்து எழுதிய மாணவன் தேர்ச்சி பெற்று அவன் ஒரு உத்தியோகத்துக்கு போகிறான். இரவும் பகலும் வேடிக்கை பார்த்து கொண்டு அம்மா அப்பா சொல்வதை கேட்காமல் ஊரை சுற்றுபவன் கடைசி வரையும் ஊரை சுற்றி கொண்டு வீணடித்து கொண்டு ஊரில் ஒரு மனிதனாக இருக்கான். அதையெல்லாம் தாண்டி படித்து முன்னுக்கு போகிறவன் வாழ்க்கையில் நம்பர் 1ஆக இருக்கான். இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல மனிதனாக விளையிறான். அவன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. எல்லாரும் எப்பயுமே என்றைக்குமே என்னைக்கு ஒரு மனிதன் அக்கம் பக்கம் பார்க்காமல் தன்னுடைய வேலை என்றைக்குமே இன்னொன்று தெரியுமா, இந்த விமர்சனத்தை தாண்டணும். விமர்சனம் ரெண்டாவது அடுத்தவங்களை பற்றி பேசுகிறது, அடுத்தவங்களை பற்றி நினைக்கிறது, இவங்க அப்படி இவங்களை அப்படின்னு சொல்லி இந்த பேச்சுவார்த்தைகளை பேசாமல் எவன் ஒருவன் தாவுறானோ, ஒரு வாய்க்கா போகுதுன்னா தாவுனாத்தான் நம்ம வந்து அடுத்த சூழ்நிலை போக முடியும். அதேமாரி இந்த இப்படி உடைய குறுகிய எண்ணங்கள், குறுகிய மனப்பான்மை என்று நமக்கு முதல் வரக்கூடாது. இவங்க இப்படி, இவங்க இப்படி கஷ்டம் முன்னுக்கு போகிறாங்க, இவங்க இப்படி இருக்காங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு போனோமா யாரையும் எதிர்பார்க்காம நம்ம தாவி முன்னுக்கு போய்க்கு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனித நேயத்துடன் வாழுங்கள். வாய்.